ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ பதிவுன்னா எப்பவும் போல் நம்ம பாம்பன் முத்தனை மீன் வெட்டக்கூடிய வீடியோ பதிவு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்பவும் போல் நம்ம பாம்பன் முத்தனை மீன் வெட்டக்கூடிய வீடியோ பதிவாக இருந்தாலும் எப்பவும் போல் வெட்டக்கூடிய மீன் இல்லைங்க. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்டான மீனை தான் அண்ணன் வந்து வெட்ட போகிறாங்க. என்னடா டிஃப்ரெண்டான மீன் வெட்ட போகிறாங்கன்னா விலாங்கு மீன் தாங்க வெட்ட போகிறாங்க. ஆனால் இந்த மீனை நீங்கள் பார்க்கும்போது வந்து மீனாக நினைக்க மாட்டீங்க, ஒரு பாம்பாக தான் நினைப்பீங்க. ஏன்னா அப்படி தான் இந்த மீனுடைய உடல் அமைப்பு இருக்குங்க. நீங்கள் என்ன நினைக்கிறது? நாங்களே வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து இந்த மீனை வந்து பாம்பாக தான் நினைப்போம். ஏன்னா அதோடைய உடல் அமைப்பும் பார்க்கும்போது பாம்பு மாதிரி தான் இருக்குங்க. காலப்போக்கில் தான் இது பாம்பு கிடையாது, இது பேர் விலாங்கு மீன் அப்படின்னு சொல்கிறது நமக்கே தெரிய வந்துச்சு. இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு எப்படி தோணும்? பாம்பா தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இந்த மீன் தாங்க விலாங்கு மீன். இதை குறித்து ஒரு பாட்டு கூட வந்திருக்குமே, விலாங்குடா கையில சிக்காதுடா. ஏன் விலாங்கு மீன் கையில சிக்காது? விலாங்கு மீன் சிக்கினதுனால தானே இப்போ பாம்பன் முத்தான மீன் வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எதுக்கு அந்த பாட்டு வரி வந்திருக்குன்னா வந்து நீங்கள் செத்த மீனை கூட வந்து உங்களால் வந்து பிடிக்க முடியாதுங்க. ஏன்னா அதோடைய உடல் அமைப்பு வந்து அவ்வளோ ஒரு வலுவழுப்பு தன்மையாக இருக்கும். இந்த மீனை நீங்கள் வெட்டி சமைக்க போனா இருந்தாலும் இந்த மீனில் இருக்கக்கூடிய வலுவழுப்பு தன்மையை வந்து நம்ம உப்பு போட்டு உரசி தான் வந்து சரி பண்ண முடியும். அந்த அளவுக்கு இந்த மீன் மேலே வந்து உடல் அமைப்புலாம் வலுவழுப்பாகவே இருக்கும். அதுதான் விலாங்குடா கையில் சிக்காதுடா அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு பாட்டை கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த விலாங்கு மீனில் அதிகமான முள்கள் இருக்குங்க. நான் இன்ன வரையே இந்த மீனவனாக இருந்து இந்த மீனை நான் சாப்பிட்டது கிடையாது. ஆனால் ஒரு சில பேர் சாப்பிட்டவங்க வந்து இந்த விலாங்கு மீன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ஆனால் வந்து முள்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த விலாங்கு மீன்களில் வந்து அந்த கூரல் மீனில் இருக்கும்ல தங்க முட்டை, அது இந்த விலாங்கு மீன்லையுமே இருக்குங்க. பெரும்பாலும் இந்த தங்க முட்டைன்னு சொல்கிறது மீன் வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு ஏற்பை தான். இந்த ஏற்பையாக இருந்தாலும் எந்தெந்த மீன்கள் இருக்கக்கூடிய ஏற்பை வந்து விலைமதிக்கப்பட்டதாக இருக்கும்னா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கூரல் மீன் தாங்க. அடுத்தது கொடுவா, அடுத்தது விலாங்கு மீன். விலாங்கு மீன்லையுமே நல்ல ஒரு பெரிய சைஸாக வருங்க. அதனால தான் விலாங்கு மீனுமே கொஞ்சம் விலை அதிகமாக போகும். பெரும்பாலும் பேர் வந்து விலாங்கு மீன்களை வந்து கறிக்கு எடுக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் சாப்பிட்டவங்க அதோடைய டேஸ்ட்டுக்காக கறிக்கு எடுத்து சாப்பிடுவாங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் எத்தனை பேர் விலாங்கு மீன் சாப்பிட்ருக்கீங்க, சாப்பிட்டதில்லை அப்படின்னு சொல்கிறத வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு மீனவனாக இருந்தாலும் இன்ன வரை விலாங்கு மீன் நான் சாப்பிட்டது கிடையாதுங்க. நீங்கள் சாப்பிட்ருந்தா இந்த விலாங்கு மீனுடைய டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு மீனவனா உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சாப்பாடை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Rameswaram meenavan. நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.